பாகிஸ்தானின் தேசிய தினம் டெல்லியில் இருக்கும் அந்நாட்டு தூதரகத்தில் கொண்டாடும் விதமாக நேற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஆனால் இதில் இந்திய தரப்பிலிருந்து யாரும் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் பாகிஸ்தான் தேசிய தினம் கொண்டாடப்படுவதை ஒட்டி இன்று அந்நாட்டு பிரதமர் இம்ரான் கானுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துச் செய்தி அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் புல்வாமாவில் நடைபெற்ற தற்கொலை படை தாக்குதலில் நாற்பது சி ஆர் பி வீரர்கள் வீரமரணமடைந்தார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய விமானப்படை பாகிஸ்தான் பாலாகோட்டில் இருக்கும் ஜெய்ஷி தீவிரவாத முகாம்கள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நீடித்து வந்த சூழலில் மேலும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவளிக்க கூடாது என்று இந்தியா சர்வதேச அளவில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பை சர்வதேச தீவிரவாத அமைப்பெனும் பட்டியலில் சேர்க்க வேண்டும் எனும் முனைப்போடு பல நாடுகளோடு கைகோர்த்து இந்தியா செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கானுக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து இம்ரான் கானே தனது ட்விட்டர் பக்கத்தில் பாகிஸ்தானின் தேசிய தினத்திற்கு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக பிரதமர் மோடி என்னிடம் தெரிவித்தார். ஜனநாயகத்தை காக்கவும் அமைதியை நிலைநாட்டவும் முன்னேற்றத்தை அடையவும் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டிய நேரம் இது. மோடியின் வாழ்த்து செய்தியை நான் வரவேற்கிறேன். இரு நாடுகளுக்கும் இடையில் நிலவும் காஷ்மீர் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளுக்கும் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை மூலம் தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என்று இம்ரான்கான் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.